அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 2ல பதினெண் கீழ்கணக்கில் அகம் என்னும் தலைப்பின் 5வது பகுதியை கைநிலை என்னும் அகநூலின் வழியாக இலக்கிய வரலாற்று நூல்களின் அடிப்படையில் பார்க்க இருக்கிறோம். கைநிலை, கை என்பது ஒழுக்கம் என பொருள்படும். அக ஒழுக்க நிலை பற்றி கூறுதலால் இந்நூல் கைநிலை எனப்பட்டது. இதற்கு ஐந்திணை 60 என்ற வேறு பெயரும் உண்டு. கைநிலையும் ஐந்திணை 60ம் ஒண்ணுதான் அப்படிங்கிறாங்க. பதினெண் கீழ்கணக்கு இந்நிலையா கைநிலையா என்பதில் கருத்து வேறுபாடு உள்ளது. இதுக்கு பேர் இந்நிலையின் பேரா கைநிலையா அப்படின்னு கேட்டா கருத்து வேறுபாடு நிறைய பேருக்கு. சில பேர் இந்நிலைங்கிறாங்க, சில பேர் இதுதான் கைநிலை அப்படிங்கிறாங்க. பெரும்பாலோர் கைநிலையா என்பர். கைநிலையின் ஆசிரியர் மானோகத்து முள்ளி நாட்டு நல்லூர் காவிதியார் மகனார் புல்லங்காடனார். மானோக்கம் கொற்கையை சூழ்ந்த பகுதி. காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. திணைக்கு 12 பாடல்கள் வீதம் 5 திணைகளுக்கும் சேர்த்து 60 வெண்பாக்களை இந்நூல் பெற்றுள்ளது. அதனால அந்த கைந்திணை 60ன்னு ஒரு பேர் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா கைநிலை அப்படிங்கிறதான் பெரும்பாலானோர் ஏற்றுக்கொண்டது. புல்லங்காடனார் இதன் ஆசிரியர். திணைக்கு 12 பாடல்கள் பாடியிருக்கிறார். இந்நூலின் 18 பாடல்களில் அடியும் சொல்லும் சிதைந்துள்ளன. 18 பாடல்கள் வந்து முழுசா கிடைக்கல, மீதி இருக்கக்கூடிய பாடல்கள் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. வடசொற் கலப்பு மிகுந்துள்ள நூல் இது. பொன்னினர் வேங்கை புனஞ்சூல் மலைநாடன் மின்னின் அணையாய் வேலியேந்தி இரவினில் இன்னே வருங்கண்டாய் தோழி இடையாமத்து என்னை இமைப்பொறுமாறு. இப்பாடலின் துறை இரவு குறி எதிர்நோக்கி இருந்த தலைவி தான் கண்துஞ்சாமை தோழிக்கு கூறியது. இரவு நேரத்துல தலைவி வந்து கண் தூங்காமல் தலைவன் வரக்கூடிய அந்த இரவு நேரத்தின் இடர்பாடுகளை தோழிகிட்ட சொல்ற மாதிரி இருக்கு. கைநிலை இயற்றியவர் புல்லங்காடனார். இவரை மாரோகத்து முள்ளி நாட்டு நல்லூர் காவிதியார் மகனார் புல்லங்காடனார் என்பர். இந்த கைநிலை இயற்றியவர் புல்லங்காடனார் அப்படிங்கிறாங்க. இவரது தந்தையின் ஊர் மாரோகத்து முள்ளி நாட்டு நல்லூர். காவிதியார் என்பது இவர் தந்தையின் பெயர். அவருடைய மகன் புல்லங்காடனார் இயற்றியதான் கைநிலை அப்படிங்கிறாங்க. திணைக்கு 12 பாடல்கள், மொத்தம் 60 பாடல்கள். இதனை ஐந்திணை 60 என்றும் அழைப்பர். பதினெண் கீழ்கணக்கில் இடம்பெறுவது கைநிலையா இந்நிலையா என்னும் ஐயம் உள்ளது. இதோட பேர் என்ன, கைநிலையா இந்நிலையா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. பெரும்பாலோர் கைநிலை அப்படின்னு தான் சொல்றாங்க. 18 நூல்களை குறிக்கும் வெண்பாவை ஆராயின் கைநிலையே சரியானது என்பது விளங்கும். 18 நூல்களை வந்து குறிக்கக்கூடிய வெண்பாவை ஆராய்ஞ்சு பார்க்கிறப்போ கைநிலை அப்படிங்கிற பேர் தான் சரி அப்படிங்கிறாங்க. கை என்றால் ஒழுக்கம், நிலை என்றால் தன்மை. எனவே கைநிலை என்பது ஐந்திணை ஒழுக்கத்தின் தன்மையை விளக்குவது அப்படிங்கிறது சரியா பொருந்தது. பரதவக்குல பெண்ணின் காதல் உணர்வு வெளிப்படும் பாடல் ஒன்று நயமாக உள்ளது. தந்தை கொண்டு வந்த மீனை காய வைத்து காவல் செய்த போது தலைவியிடம் நயமாக பேசி அவள் மனதை கவர்ந்து நலனுண்ட கடற்பகுதி தலைவன் சென்றான். இதுவரை திரும்பவில்லை. எப்படி காண்பது, எங்கே செல்வது, தவிக்கிறாள் தலைவி. அந்த பாடல் பாருங்களேன். என் ஐயர் தந்த இரவுணங்கள் யாம் கடிந்து புன்னையம் காணல் இருந்தோமா பொய்த்து எம்மை சொல் நலம் கூறி நலனுண்ட சேர்ப்பனை என் கொல் யாம் காணுமாறு. என் நலனை கவர்ந்து சென்றுட்டான். கடலுக்கு போனவன் இன்னும் திரும்பி வரல, நான் அவனை எப்போ பார்ப்பேன் அப்படிங்கிற இந்த பாடல் அந்த இரங்கல் அப்படிங்கிற அந்த உரிப்பொருளுக்கு உதாரணமாக நெய்தல் திணைக்கு சான்றாக அமையுது. கைநிலையில் சில கவிதைகள் சிதைந்து அழிந்து போயின. இலக்கிய வரலாறு கைநிலை பற்றி என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். இதனை இயற்றியவர் புல்லங்காடனார். இவர் மாரோகத்து முள்ளி நாட்டு நல்லூர் காவிதியார் மகனார் புல்லங்காடனார் அப்படிங்கிறாங்க. கல்லிடைக்குறிச்சி பக்கத்தையும் முள்ளி நாடன்ப என ஒரு குறிப்பு புதிதாக எழுதப்பட்டிருந்தது. முள்ளி நாடு அப்படிங்கிறது கல்லிடைக்குறிச்சிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊர் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே மாரோகம் என்பது கொற்கை பகுதி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னொரு நூல்ல வந்து கல்லிடைக்குறிச்சிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஊருக்கு வந்து முள்ளி நாடுன்னு ஒரு பேர் உண்டு அப்படிங்கிறாங்க. இப்புதிய பதிவு சாரதா பதிப்பக வெளியீட்டில் காணப்படுவது குறிப்பிடத்தக்கது. திணைக்கு 12 பாடல்கள் வீதம் மொத்தம் 60 பாடல்கள் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. பதினெண் கீழ்கணக்கில் இடம்பெறுவது கைநிலையா இந்நிலையா என்ற ஐயம் உள்ளது. பெரும்பாலோர் கைநிலையை குறிப்பர். 18 நூல்களை குறிக்கும் வெண்பாவை ஆராயிறப்போ இது கைநிலை தான் அப்படின்றது உறுதிப்படுத்தப்படுது. இதன் காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. கை என்பதன் பொருள் ஒழுக்கம், நிலை என்பது தன்மை. ஐந்திணை ஒழுக்கத்தின் தன்மையை விளக்குவது கைநிலை. நம்ம கடந்த காணொலியில பார்த்த அந்த இலக்கிய வரலாறுல பார்த்த அதே செய்தி. மீனவ குலத்தை சேர்ந்த பெண்ணின் காதல் உணர்வு பாடல் ரொம்ப அழகா இருந்துருச்சு இல்லையா? அந்த பாடலை இங்கே திரும்ப அப்படியே மீண்டும் கொடுத்திருக்காங்க. அடுத்த இலக்கிய வரலாறு கைநிலையின் உருவம். ஆசிரியர் மாரோகத்து முள்ளி நாட்டு நல்லூர் காவிதியார் மகனார் புல்லங்காடனார். காலம் 5ஆம் நூற்றாண்டு. திணைக்கு 12 பாடல்கள் வீதம் 60 பாடல்களை கொண்டது. 5 அகத்திணைகளும் அடங்கியிருக்கு. திணை வைப்பு முறைங்கிறப்ப குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல். பாவகை வந்து வெண்பா. நூல் சிதைந்து உள்ளது போலவே பழைய உரையும் சிதைந்து உள்ளது, முழுசா கிடைக்கல. சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்தோட உரை நமக்கு கிடைச்சிருக்கு. கைநிலையின் உள்ளடக்கம். கை என்றால் ஒழுக்கம், நிலை என்றால் தன்மை. ஐந்திணை ஒழுக்க நிலைகளை கூறும் நூல் கைநிலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வெந்து கருகி போன திணைப்புணத்தில் சந்தனம் கலந்த அருவி நீர்ப்பாயும் காட்சியை வெந்த புணத்துக்கு வாசம் உடைத்தாக சந்தனம் ஏந்தி அருவி கொணர்ந்தேனும் என்னும் வரிகளில் புல்லங்காடார் பொருட்படுத்துகின்றார். நூலின் பாசம், ஆசை, ரசம், கேசம், இடபம், உத்தரம் என்னும் வடசொற்கள் வடசொல் அதிகமாக கலக்கப்பட்ட நூல் கைநிலை அப்படிங்கிறாங்க. கைநிலையின் மரபு குறிப்பு அப்படின்னு பாக்குறப்போ திணைக்கு 12 பாடல்கள் வீதம் ஐந்திணைக்கு மொத்தம் 60 பாடல்கள் கைநிலையில் காணப்படுகின்றன. ஐந்திணைகளையும் 60 பாடல்களை கூறும் கைநிலையை ஐந்திணை 60 என கூறுவதும் பொருந்தும். கைநிலையை இயற்றியவர் மாரோகத்து முள்ளி நாட்டு நல்லூர் காவிதியின் மகனார் புல்லங்காடனார் என்பவர் ஆவார். மாரோகம் என்னும் பகுதியில் இருப்பது முள்ளி நாடு. இவ்வூரில் நல்லூரை சேர்ந்தவர் புல்லங்காடனார் அப்படிங்கிறாங்க. இவர் தந்தையார் வணிகருள் சிறந்தவராக மன்னரால் வழங்கப்படும் காவிதி என்னும் விருதினை பெற்றவர். நற்றிணையில் நம்ம படிச்சோம். காவிதி எட்டி என்பது வணிகர்களுக்கு வழங்கக்கூடிய பட்டம். அந்த பட்டத்தை பெற்றதனால் காவிதியார் என்று அழைக்கப்படுறார். அவரோட மகன் தான் புல்லங்காடனார். மாரோக்கம் கொற்கையை சேர்ந்த பகுதி. நூலின் 60வது பாடலில் கொற்கையும் அதன் மன்னன் பாண்டியனையும் தென்னவன் கொற்கை என்னும் தொடரால் குறிப்பிட்டுள்ளார். கல்லிடைக்குறிச்சி பக்கத்தை முள்ளி நாடன்பே என குறிப்பு புதிதாக எழுதப்பட்டது. அந்த சாரதா பதிப்பக வெளியீட்டில் அந்த செய்தி இருக்கு.
கைநிலை கடைசியா என்ன இலக்கிய வரலாறு கைநிலை பற்றி என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். இது ஒரு அகநூல். ஆசிரியர் புல்லங்காடனார். மொத்தம் 60 பாடல்கள். ஐந்திணை 60 என்ற வேறு பெயரும் இந்த நூலுக்கு உண்டு. இதன் பாடல்கள் பல சிதைந்து போய் உள்ளன, முழுசா கிடைக்கல. மேற்கோளா ஒரு பாடல் மட்டும் கொடுத்திருக்காங்க. ஆந்தை குறுங்கலி கொல்ல நம் ஆடவர் காய்ந்து கதிர்தோறும் காணம் கடந்தார் பின் ஏந்தல் இளமுலை ஈர் எயிற்றாய் என் நெஞ்சு நீந்து நெடுவிடை சென்று. அவன் வரக்கூடிய அந்த இரவுக்குறியில அவன் வரக்கூடிய வழியை எண்ணி அவள் மனம் பதைப்பதைப்பதாக தோழியிடம் தலைவி கூற்றாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இத்துடன் கைநிலை குறித்த தகவல்களை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.